மே மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, எங்களுக்கு உண்மையை கற்றுத்தந்து தருகிறவரே, நீரே எங்களுக்கு எல்லா காலமும் எங்களுக்கு துணையாக நிற்பவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. அப்பா, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே ஒரு குடும்பமாக கூட்டி உம் சன்னிதானத்தில் எங்களை வர செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, இந்த நாளிலே இயேசுவே உமது பிரசன்னம் எங்களில் வெளிப்படும்படியாக செய்வீராக. அப்பா, நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாக செய்வீராக. அப்பா, எங்களிடத்தில் இருக்கின்ற தேவையற்ற அப்பா உமக்கு பிரியமில்லாத காரியங்களை ஆண்டவரை நாங்கள் விட்டு ஒழிக்குமாறு அப்பா உமது பரிசுத்த ஆவியை துணையை எங்களுக்கு தாரும் தந்தையே. அப்பா ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது தூதர்களை கொண்டு வழி நடத்துகின்றீரே. அப்பா, அந்த தூதர்களுக்காக ஆண்டவரே நன்றி இயேசுவே. அப்பா, எல்லா புனிதர்களும் புனிதர்களுக்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களுடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் வாழ்வதற்கு அப்பா எங்களுக்கு திருச்சபை கற்றுக் கொடுக்கின்றதை நாங்கள் ஆண்டவரே சரியாக புரிந்து கொண்டு அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றி புகழுவோமாக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவே ஒவ்வொரு நாளும் நீர் ஆண்டவரை பராமரிக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு தூரம் சென்றாலும் நீர் எங்களை ஒருபோதும் விடுவதில்லை இயேசுவே. அப்பா, மீண்டும் மீண்டுமாக ஆண்டவரே அப்பா துளைந்து போன ஆடை தேடுவது போல இயேசுவே நீர் எங்களுக்காக தேடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்றீரே. அப்பா, அந்த காத்தலை தகப்பனே நாங்கள் ஆண்டவரை வாழ்வாக்கும்படியாக அப்பா உம்மிடத்தில் திரும்ப வரும்படியாக இயேசுவே நீரே எங்களை ஆண்டவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. அப்பா தந்தையே, பல நேரங்கள் இயேசுவே எங்களுடைய மன உளைச்சலால் எங்களுக்கு ஆண்டவரே ஏற்படுகின்ற தீமைகளை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் வெறுத்து இயேசுவே எங்களிடத்தில் ஆண்டவரே கடவுளுக்கு அன்பு இல்லையே என்று பல நேரங்களில் நாங்கள் நினைத்ததுண்டு இயேசுவே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு உமது அன்பை சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா, ஒருபோதும் ஆண்டவரே நாங்கள் சிதறுண்டு கிடக்காதபடி இயேசுவே உமது மந்தைகளை ஒன்று சேர்த்து தகப்பனே உம் கூட்டத்தில் எங்களை சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய மன சோர்வுகள், சோம்பேறித்தனம் ஆண்டவரே என்னவாக இருந்தாலும் இயேசுவே அதை எங்களிடத்திலிருந்து நீக்கி போட்டு தகப்பனே கடவுளுக்கு ஆண்டவரே பிரியமான பிள்ளைகளாக அப்பா நாங்கள் மாறுவதற்கு நீரே உதவி செய்யும் தகப்பனே. அப்பா, உமது இதயத்திலிருந்து வழிந்தோடிய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை தலை முதல் கால்வரை தகப்பனே சுத்திகரித்தருளும். அப்பா, எங்களுடைய பாவ நேற்றிலிருந்து நாங்கள் எழுந்து வரும்படியாக இயேசுவே அப்பா உமது தூதர்களை கொண்டு எங்களை மீட்டருளும் இயேசுவே. அப்பா உமது பரிசுத்தம் ஆண்டவரே எங்களிடத்தில் காணும்படியாக இயேசுவே. ஆண்டவரே எங்களையே ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்துவதற்கு உமது ஆன்மாவை ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா எங்களுடைய ஆன்மாக்கள் தூய்மையாகும்படியாக இயேசுவே. அப்பா உமது ஆண்டவரே எங்களை கட்டளை பிறப்பித்தருளும் இயேசுவே. அப்பா எங்களுக்கு வானதூதர்களை கொண்டு ஆண்டவரே எங்களை வழி நடத்தியதற்காகவும் வழி நடத்துகின்ற ஒவ்வொரு நேரத்துக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. அப்பா எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய மன சோர்வு சோர்வுகள் குழப்பங்கள் எல்லாவற்றிற்கும் நீரே ஆண்டவரே தீர்வு கொடுக்கும்படியாக உம்மிடத்தில் கெஞ்சி மன்றாடுகின்றோம் அப்பா. தேர்வுகளை எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. அப்பா அவர்கள் தொடர்ந்து மேற்படிப்பு படி படிப்பதற்கு நீரே அவர்களுக்கு நல்ல ஆலோசகராக இருந்தவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தருளும் இயேசுவே. யாக இயேசுவே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும் இயேசுவே. மீண்டும் அவர்கள் ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தை பெற்று உம் சன்னிதானத்தில் அவர்கள் வரும்படியாக ஆண்டவரே அவர்களுக்கு நீரே அப்பா ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. பெரியவர்களையும் முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்கள் படுகின்ற ஒவ்வொரு நாளும் தகப்பனே அந்த வேதனைகளை தாங்குவதற்கு அவர்களுக்கு சக்தியை கொடுத்தருளும் இயேசுவே. அவர்கள் பிள்ளைகள் அவர்களை மதிக்கும்படியாக இயேசுவே அவர்களை ஆண்டவரே கவனித்துக் கொள்வதற்கு தேவையான மனநிலையை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா தந்தையை இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. இந்த காலம் பொல்லாத காலம் இயேசுவே. ஆண்டவரே அவர்கள் வழி தவறாமல் இருப்பதற்கு ஆண்டவரே அவர்களுடைய மன கண்களை திறந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே தெய்வீக ஆண்டவரே பார்வையால் அவர்கள் பார்ப்பதற்கு நிறைய அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. ஒவ்வொரு நாளும் இயேசுவே வேதத்தை படித்து தகப்பனே அதை புரிந்து கொள்வதற்கான மன பக்குவத்தையும் ஆர்வத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் இயேசுவே. அவர்களுடைய எதிர்காலம் வளமான எதிர்காலமாக இருப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே எங்கள் ஜெபம் கேளும் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே இந்த தருணத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஆன்மா உடல் உள்ள எல்லாவற்றையும் உமக்கே ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.